வந்திருக்கு. சின்ன பிளான்ட் இருக்கு. ஆனால் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிளான்ட்லாம் பார்த்துருப்பீங்க. பெரிய பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ரெட் சலாக் இருக்கு. ஏன்னா பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெட் சலாக் இருக்கு. எல்லாத்துலையும் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட்ல பூக்கள் இருக்கு. இது நீட்டமாக வரும். இதோட பிளான்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா என் ஹைட்டுக்கு மேலே இருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இலை எல்லாமே க்ளோஸ் பண்ணி தூங்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? பகல் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஓப்பன் ஆகி நல்லா ரெட் கலர். சார் நம்மகிட்ட நிறைய பேர் நீங்கள் வாங்கியிருப்பீங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் கூட வைக்க ஆரம்பிச்சிருக்கும். செக் பண்ணி பாருங்க. கொய்யா பழமும் கலந்தா எப்படி இருக்குமோ அந்த டேஸ்ட்ல இருக்கும். இந்த மாதிரி தான் கொத்து கொத்தா நிறைய காய்க்கும். சைடுகள் அந்த மாதிரி ஏரியாக்கள் தான் வெளிநாட்டில் கிடைக்கும். இப்போ நம்ம ஊரில் நம்மகிட்ட ரெண்டு செடி இல்லைங்க. எல்லாத்துலையும் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே காய்களோட அவைலபிள் இருக்கு. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா budding. Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துட்டே இருக்கும். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன புதிய கலெக்ஷன் எல்லாம் வந்திருக்கு. சின்ன பிளான்ட் ஓகே. ஆனால் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிளான்ட்லாம் பார்த்துருப்பீங்க. பெரிய பிளான்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அடுத்த வீடியோ ஒன்று வந்துடும் ஓகேங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பிளான்ட்ஸ் இதோட அட்டாச் பண்ணால் ஏன்னா பார்த்தீங்கன்னா சின்ன பிளான்ட்லாம் ஏதாவது நியூவாக வந்திருக்கு, நீங்கள் ஒன்றும் பார்க்காத இருப்பீங்க. இப்போ என்னென்னா புதுசாக நல்லா ஃப்ரெஷ்ஷான ஸ்டாக் வந்திருக்கும். ஒன் பை ஒன்னாக காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். ஒரு அரிய வகையான பழச்செடிகள் ஒரு வீட்டை தூரி மாடி தோட்டம் வைக்கணும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தோட்டம் பழ பழத்தோட்டம் வைக்கணும், ஒரு பத்து சென்ட் இடம் இருக்குப்போ சின்ன பழக்காடு வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச பழத்தை நீங்கள் வாங்கி தாராளமாக வச்சு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஓகேங்களா? இப்போ வாங்க ஒன் பை ஒன்னாக என்னென்ன பழங்கள் இருக்கும் எல்லாமே காட்டுறேன். அதுக்கு மேலே செடியோட விலையெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் போடுங்க. கேட்லாக் வரும், செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? நீங்கள் புக் பண்ணிங்கன்னா நாங்கள் மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலமாக அனுப்புவோங்க. நீங்கள் தான் போய் கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இப்போ வாங்க ஒன் பை ஒன்னாக கலெக்ஷனுக்குள்ளே போய் பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குற செடி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி கொய்யாலே வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் வெரைட்டி. ஓகே, நல்லா ரெட் கலர் வரும். பழத்தோட டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி கொய்யா பழம் கலந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். ஓகேங்களா? இது எல்லாமே நியூ ஸ்டாக். இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நியூ புதுசு புதுசாக லீஃப் எல்லாமே வருது பாருங்க. நியூ ஷூட் எல்லாமே வருது பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூக்களே எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், எல்லாமே பூக்கள் வச்சிருக்கா. இதெல்லாமே பூக்கள் வச்சிருக்கா. இதுலேயும் பாருங்கள் நல்லாவே பூக்கள் வச்சிருக்கு. எல்லாத்துலையும் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா பிளான்ட்ல பூக்கள் இருக்குது. இது எல்லாமே பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா மூணு அடியிலேருந்து நாலு அடி வரைக்கும் பாருங்கள். இந்த மாதிரி பிளான்ட்ஸ் தான் இருக்குது. ஓகேங்களா? எல்லாமே சூப்பரான ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பிளான்ட்டுங்க. ஸ்ட்ராபெரி கொய்யா இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாம், டைரெக்டான சன்லைட்டில் வச்சு வளர்க்கலாம். எல்லா ஊர் மண்ணுலையும் வளரக்கூடிய வகை தான். ஓகேங்களா? இது தம்பி ஸ்ட்ராபெரி கொய்யா நம்ம ஊரில் வளருமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வளருங்க. இதில் இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஒரு டைம் ரெண்டு டைம் பூ கொட்டினாலையும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணாவது டைம் நாலாவது டைம் வந்து பார்த்தீங்கன்னா பூ காய்கள் அப்படியே நிற்கும். நம்ம அறுத்து சாப்பிடலாம். ஓகேனா? நல்லா ஒரு செடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு இரநூறு காய் அப்படியே ரப்ப ஃபுல்லாக காய் வரும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் நம்மக்கிட்ட இதுக்கு மேலே வாங்கியிருப்பீங்க. நிறைய பேருக்கு உங்களுக்கு காய்கள் வச்சிருக்கும், நீங்களும் சாப்பிட்ருப்பீங்க. ஓகேங்களா? ஸ்ட்ராபெரி டேஸ்ட்டில் இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா நியூ ஸ்டாக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு நூறு இரநூறு செடிக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணும் மக்களுங்க புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான பிளான்ட்டு மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாம். ஓகே, குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கிங் ஆஃப் சாக்கோபாத் மேங்கோ ஓகேங்களா. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரிங் ஸ்டேஜில் நம்மக்கிட்ட இருக்குது. கிட்டத்தட்ட ஃபோர் ஃபீட் ஹைட்டில் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேங்கோ சீசனால பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மேங்கோ எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிரும் ஓகேங்களா. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களோட மேங்கோஸ் நம்மக்கிட்ட வாங்கி வச்சிருப்பீங்க, இல்லை எங்கன்னா வாங்கி வச்சிருப்பீங்க, செக் பண்ணி பாருங்கள். எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பூக்களை எடுத்து ஒன் ஆர் டூ மந்த்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டு கொடுக்கக்கூடிய ஸ்டேஜில் எல்லா மேங்கோவும் வந்து பார்த்தீங்கன்னா மேங்கோ சீசன் ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா பூக்கள் எடுத்துருக்கு, நீங்களே பார்க்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா கிங் ஆஃப் சாக்கோபாத் ஓகே. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ரெட் கலர், கொஞ்சம் நீட்டமாக வரும். இதோட பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா என் ஹைட்டுக்கு மேலே இருக்குது. கிட்டத்தட்ட வந்து four and half feet to five feet ஹைட்டில். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாமே இங்கே பாருங்கள் பூக்கள் வச்சிருக்கு. ஒன்று ரெண்டு பிளான்ட்டில் வந்து பூக்கள் வச்சிருக்கு. யாருன்னா கிங் ஆஃப் சாக்கோபாத் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் டெரஸ் கார்டனில் வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும். டேஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரேரான வெரைட்டிஸ் ஓகே. ஆனால் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாட்டிக் கலெக்ஷனு. இந்த பிளான்ட் எல்லாமே தரமான பிளான்ட் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. எல்லாமே கிராஃப்டட் தான். அங்கே பாருங்கள், எல்லாமே கிராஃப்டட் பிளான்ட் தான் ஓகேங்களா. எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா சீலிங் பிளான்ட் கிடையாது. நீங்கள் வாங்கி வச்சு ஸ்ட்ரைட்டாக போதுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிம் பண்ணி விட்டு நல்லா பிரான்ச்சஸ் வர வச்சு நீங்கள் குடும்பமாக கூட வளர்த்துக்கலாம் ஓகேங்களா. இந்த பழம் இந்த மேங்கோ வெரைட்டிஸும் பார்த்தீங்கன்னா ஒரு டேஸ்ட்டான மேங்கோ தான், கிங் ஆஃப் சாக்கோபாத். வாங்க அடுத்தது பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் நெல்லி ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பு நெல்லி, நார்மல் நெல்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பச்சை கலரில் இருக்கும் ஃப்ரூட்டு, க்ரீன் கலரில். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர்லேயே வரும். ஃப்ரூட் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் இருக்கும், லீஃப் கூட ரெட் கலரில் இருக்கும். பாருங்கள் எல்லா லீஃபுமே ரெட் கலர் இருக்கும். ஈவினிங் டைம் ஆச்சுன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இலை எல்லாமே க்ளோஸ் பண்ணி தூங்க ஆரம்பிச்சிருங்க ஓகேங்களா. பகல் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஓப்பன் ஆகி நல்லா ரெட் கலர் இருக்கும். இது சூப்பரான வெரைட்டிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சிகப்பாக இருக்கனால வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரெட்டு நெல்லின்னு சொல்கிறேன்னா கரோட்டினாய்டு சத்து அதிகமாக இருக்கும் ஓகேங்களா. நீங்கள் நார்மல் நெல்லி சாப்பிட்றோட இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் கண்டனும் வைட்டமின் கண்டனும் அதிகமாக இருக்கும். நமக்கு உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது ஓகே. இது எல்லாமே ஒட்டு செடிகள், எல்லாமே கிராஃப்டட் பிளான்ட் தான். இதெல்லாமே சூப்பரான பிளான்ட், நியூவாக ஸ்டாக் வந்துருக்கு. கிட்டத்தட்ட பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இந்த பிளான்ட்டை நெல்லி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த நெல்லி வச்சாலும் டூ பிளான்ட் வைக்கணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா மகரந்த சேர்க்கை நடைபெறணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈல்டிங் வரும். இது எல்லாமே ஃப்ளவரிங் இப்போயே எடுத்து உங்களுக்கு காய்களை வைக்கக்கூடிய ஸ்டேஜ் தான். நீங்கள் வாங்கி வச்சு ஒன் இயர் ஆகலாம், இல்லை ஒன்றரை வருஷம் ஆகலாம் ஓகேலாம். எல்லாமே ஈல்டு வந்துடும். ஒரு சில பிளான்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஈல்டு ஸ்டார்ட் ஆயிருங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் பூக்கள் வச்சிருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள் எல்லாமே பூக்கள் ஓகேங்களா. இங்கே பாருங்கள் எல்லாமே சின்ன சின்ன பூக்கள். இங்கே பாருங்கள் லைனாக எல்லாமே பூக்கள் கூட ரெட் கலர்லேயே வரும். ஃப்ரூட்டும் நல்லா ரெட் கலர் வரும். இதுதாங்க ரெட் நெல்லி. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டெரஸ் கார்டன் வைக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா டெரஸ் கார்டனில் வச்சு நல்லா ட்ரிம் பண்ணி விட்டீங்கன்னா டெரஸ் கார்டனில் வச்சுக்கலாம். இல்லை லேண்டில் வாங்கி ஆசைப்படுறீங்கன்னா லேண்டில் வச்சுக்கலாம் ஓகேங்களா. நெல்லியை பொறுத்த வரைக்கும் நமக்கு உடம்பு ரொம்ப ரொம்ப ஒரு பெனிஃபிட்டான ஒரு ஃப்ரூட் தான். விருப்பம் உடங்க ரெட் நெல்லி புக் பண்ணிக்காங்க. நியூவான ஸ்டாக்கு எல்லாமே பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்டெம்முலேருந்து எல்லாமே இருக்குன்னு சும்மா சூப்பராக இருக்குங்க பாருங்கள். எல்லாமே நல்லா ட்ரிம் பண்ணி விட்டு நல்லா கட் பண்ணி விட்டு நல்லா பிரான்ச்சஸ் வர மாதிரி ஸ்டெம்மெலாம் வச்சு நல்லா ஒரு சூப்பரான ஹெல்த்தியான பிளான்ட் அவைலபிள் இருக்குது ரெட் நெல்லி ஓகே. ஆனால் புக் பண்ணுறதா புக் பண்ணி வாங்க அடுத்தது பார்க்க போகலாம். அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா சாத்துக்குடியிலே வந்து பார்த்தீங்கன்னா VIETNAM SATHUKUDI ஓகே. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல் சீசன் வெரைட்டி. நீங்கள் வருஷம் ஃபுல்லாகவே நல்லா ஈல்டு தரக்கூடிய வெரைட்டி. எப்படி பழம் வந்து பார்த்தீங்கன்னா வியட்நாம் பழம் சொல்கிறாங்களோ அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சாத்துக்குடியில் ஒன் ஆஃப் the variety இது சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் டெரஸ் கார்டன்லேயும் வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாம். ஒரு சின்ன செடியில நிறைய காய் வைக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஃபீட் இருந்துச்சுன்னா ஏன் ஹைட்டுக்கு இருந்துச்சுன்னா நிறைய காய், அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது முப்பது காய் வைக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான வெரைட்டி சொல்லலாம். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பரான பிளான்ட். ஒரு சில பிளான்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் கூட இறக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்கள், ஃப்ளவர் வர ஆரம்பிச்சிருச்சா. நம்மக்கிட்ட நிறைய பேர் நீங்கள் வாங்கியிருப்பீங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் கூட வைக்க ஆரம்பிச்சிருக்கும். செக் பண்ணி பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க பொருட்கள், இங்கே பாருங்க பூக்கள், அங்கே பாருங்க பூக்கள் வெடிச்சு பாருங்க, காய்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து த்ரீ டு ஃபோர் ஃபீட் ஹைட்டில் எல்லாமே கிராஃப்டட் பிளான்ட். ஓகேங்களா? அங்கே பாருங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா லீஃப் கம்மி தான். பாருங்கள் எந்த அளவுக்கு பாருங்கள் பூக்கள் எடுத்திருக்கு, எந்த அளவுக்கு எத்தனை பூக்கள் எடுத்திருக்கு பாருங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து ஒரு பெஸ்ட்டான பிளான்ட் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நீங்கள் ஜூஸும் போட்டுக்கலாம், இல்லை அப்படியே உரிச்சு நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஒரு பழம் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது கிராம் வரைக்கும் வரும். நல்ல ஒரு டேஸ்ட்டு சூப்பராக எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. தாராளமாக. ஏன்னா நமக்கு நிறைய பேர் நீங்கள் வாங்கி வச்சுருப்பீங்க. கிட்டத்தட்ட இப்போ எல்லாமே ஈல்டு நிறைய பேருக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. ஓகே, ஆனால் நீங்களே சாப்பிட்டு பாட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Vietnam Sathukudi பொறுத்த வரைக்கும் ஜூஸ் கண்டென்ட் நிறையா இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், பெரிய பழமாக வரும், ஈல்டு ஃபாஸ்ட்டாக வரும், ஆல் சீசன். ஓகேங்களா? ஒரு பெஸ்ட்டான ரகம் இது. எல்லாமே சூப்பரான பிளான்ட் நியூ அரைவல் வந்திருக்கு. வேணுமா தான் புக் பண்ணிக்காங்க. வாங்க அடுத்தது பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா purple forest கொய்யா. ஓகேங்களா? இது வந்து one of the rare rare exotic collection. இதே மாதிரி தான் பூ காய்கள் வைக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா பர்பிள் கலரு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரு நல்லா ஒரு சூப்பரான வெரைட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கொய்யாப்பழம். இது பார்த்தீங்கன்னா யாருமே நீங்கள் பார்த்தீங்கன்னா கொய்யாப்பழ செடியாக நம்ப மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ரேரான வெரைட்டி. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நிறையவே ஸ்டாக் வந்திருக்கு. இதெல்லாம் பிளான்டேஷன் பண்ணதுலேருந்து மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷம் அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிரும். ஓகேங்களா? நீங்கள் ஒரு தொட்டியில் கூட வச்சு வளர்த்துக்கலாம். ஒரு ட்ரம்மில் இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு இன்ச் பாட்டு, டுவெண்ட்டி இன்ச் பாட்டு இந்த மாதிரி வச்சிங்கன்னாவே அதிலே காய்க்கும். ஏன்னா பார்த்தா அதுலேயே நமக்கிட்ட காய்ச்சிருக்கு. நான் அதை வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்க. ஓகே, ஏன்னா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம ஊரில் காய்க்குமோ நிறைய பேர் உங்களுக்கு டவுட்டாக இருக்கலாம். ஓகேனா? இதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் காய்க்குதுங்க, சூப்பராக இருக்கும், டேஸ்ட் வச்சு நல்லாயிருக்கும். ஓகேனா? இப்போ எப்படி நாவல் பழமும் ஒரு கொய்யா பழமும் கலந்தால் எப்படி இருக்குமோ அந்த டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி தான் கொத்து கொத்தாக நிறைய காய்க்கும். ஓகேங்களா? பிளான்ட்டோட ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா மூணு அடி டு நாலு அடியில் சூப்பரான பிளான்ட் அவைலபிள் இருக்குது. இது வேணும்னா புக் பண்ணி வைக்காங்க. வாங்க அடுத்தது பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா சலாக் ஃப்ரூட். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்னேக் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் தமிழில் ஸ்னேக் ஃப்ரூட்டுன்னு போட்டு பார்த்தாலும் சரி, இங்கிலீஷில் டைப் பண்ணி செக் பண்ணி பார்த்தாலும் சரி, இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா சலாக் ஃப்ரூட்டுன்னுவாங்க. இதில் நிறைய டைப்ஸ் ஆஃப் சலாக் இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்குறது வந்து சலாக் குலாப் பசீர்னு ஒரு வெரைட்டி. இது ஹோம் க்ரௌண்ட் பிளான்ட் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது முள்ளு மாதிரி தான் இருக்கும். எப்படி பனஞ்செடி வருதோ அதே மாதிரி தான் முள்ளெல்லாம் இருக்கும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தண்ணி எங்கே நெ நிறைய இருக்குது, நம்ம ஒரு சைடான ஒரு பிளேஸு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு லேண்ட் வச்சிருக்கோன்னா தண்ணி ஒரு பக்கம் போகிறதுக்கு வச்சுருப்போங்க. அந்த மாதிரி ஏரியாவில் நீங்கள் பிளான்டேஷன் பண்ணிங்கன்னா இது நல்லாயிருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய புதராட்டம் வந்து உங்களுக்கு வந்து பழங்கள் கொடுக்கும். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ நம்ம இந்த அடியில் வரதை வந்து சரவு வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது காஞ்சிச்சுன்னா அதை க்ளீன் பண்ணணும். அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிஷன் ரெகுலராக க்ளீன் பண்ணணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிழலும் வெயிலும் இருக்கிற மாதிரி ஐம்பது பர்சன்ட் நிழல் ஐம்பது பர்சன்ட் வெயில் அந்த மாதிரி இடத்துல தான் நீங்கள் பிளான்டேஷன் பண்ணணும். தண்ணி வாட்டர் அதிகமாக இருக்கிற இடத்த தான் பிளான்டேஷன் பண்ணணும். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே போட்டிருப்பாங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்தா அதுக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா பார்த்தீங்கன்னா இதுக்கு நிறைய வந்து தண்ணி தேவைப்படும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஸ்னேக் மாதிரியே இருக்கும், பாம்பு தோல் மாதிரி தான் இருக்கும். மேலே உள்ள வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தேங்காய் பருப்பு இருக்குல்ல, நம்ம தேங்காய் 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 பருப்பு நுங்கு வந்து பார்த்தீங்கன்னா முத்தி போனால் எந்த மாதிரி பருப்பு இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா அது சாப்பிட்றதுக்கு அதே மாதிரி நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இனிப்பாகவே இருக்கும். ஓகே, ஆனால் நம்ம எப்படி தன்னை தேங்காவோட பருப்பு சாப்பிட்றாங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நுங்கோட பருப்பு சாப்பிட்றாங்களோ அதே மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். இதுலேயே ரெண்டு வெரைட்டி நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு சலாக் ஓகேங்களா. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு சலாக் இருக்குது, அதுவும் எடுத்து காட்டுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு சலாக் ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா செகப்பாக இருக்கும் ஓகேங்களா. மேலே வந்து பாம்பு தோல் மாதிரி இதே மாதிரி தான் இருக்கும். பட் உள்ள ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்லா ரெட் கலர் இருக்கும் ஓகேங்களா. இது ரெட்டு சலாக்கும் இருக்குது. நம்மக்கிட்ட வந்து குலாபசி ரெண்டு வெரைட்டி நம்மக்கிட்ட சூப்பரான ஸ்டாக்கு, ஒன்று ரெண்டு இல்லைங்க, கிட்டத்தட்ட நூறு பிளான்ட் ஸ்டாக்கு வந்துகிட்டே இருக்குது. அதே மாதிரி வந்து நிறைய பேர் நான் இதுக்கு முன்னாடி வீடியோ போடுறதுக்கு முன்னாடி நிறைய பேர் புக் பண்ணி வாங்கினாங்க ஓகேங்களா. விருப்பப்பட்டவங்க தாராளமாக இந்த சலாக் ஃப்ரூட்டை வாங்கலாம். ரொம்ப ரொம்ப ரேர் எக்ஸாட்டிக் கலெக்ஷன் ஓகேங்களா. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடலோர சைடுகள் அந்த மாதிரி ஏரியாவில் தான் வெளிநாட்டில் கிடைக்கும். இப்போ நம்ம ஊரில் நம்மக்கிட்டே கிடைக்கும் ஓகேங்களா. நீங்கள் விருப்பப்பட்டவங்க புக் பண்ணி வைக்கலாம் சலாக் ஃப்ரூட். வாங்க அடுத்தது பார்க்க போகலாம். அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா மல்பெரி ஓகேங்களா. இது வந்து தமிழில் பட்டுப்பூச்சி பழம்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஏன்னா பட்டுப்பூச்சி பழத்தெல்லாம் விற்கிறியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் பட்டுப்பூச்சி பழத்திலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு பட்டுப்பூச்சி பழம், அதுக்கான வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் மல்பெரி இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் மல்பெரி இருக்குது. நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பிரேசிலியன் மல்பெரி ஓகேங்களா. இது நான் நம்மளோட பட்டுப்பூச்சி வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக குட்டியாக ஃப்ரூட் இருக்கும். இது எல்லாமே லென்த்தாக பாருங்கள், எவ்வளோ லென்த் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு விரலுக்கு சைஸ் இருக்குது. இந்த மாதிரி லென்த் இருந்தால் கலர் கலராக காய்க்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ரீன் கலராக இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலராக மாறும். அப்புறம் ஆரஞ்சு கலர் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் மாறும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எல்லாமே எந்த கலர் இருக்குன்னு. இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜும் இந்த மாதிரி வரும். இதுதான் பார்த்தீங்கன்னா பிரேசிலியன் லாங் மல்பெரின்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பூ காயோட நம்மக்கிட்ட அவைலபிள். எல்லாமே பாருங்க காயோட இருக்கா, ஒன்று செடி ரெண்டு செடி இல்லைங்க, எல்லாத்துலேயும் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே காய்களோட அவைலபிள் இருக்குது. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பட்டிங் பிளான்ட் ஓகேங்களா. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பட்டிங் எல்லாமே பட் பண்ணி எடுக்கிறது. நார்மலாக நீங்கள் கட் பண்ணி வச்சா வராது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பட் பண்ணி வரதுனால பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஹெல்த்தியான குவாலிட்டியில் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் டெரஸ் கார்டனில் வச்சுக்கலாங்க, சூப்பராக இருக்கும். ரத்த சோகை நோயாளிகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நிறைய பேருக்கு ரத்தம் கம்மியாக இருக்கு. இதெல்லாம் மல்பெரிலாம் நிறைய சாப்பிடணும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வைட்டமின் கண்ணு நிறைய நிறைஞ்சிருக்கு. ஒரு சூப்பரான பழம். இதெல்லாம் ஈஸியான மெயின்டெனன்ஸ் தாங்க. நெட் விட்டு அப்பப்போ கட் பண்ணி கட் பண்ணி விட்டால் போதும், ஒரு இலை இல்லாத எல்லாமே ஃப்ரூட்டாக மாறிடும். நம்ம அப்பப்போ அறுத்து சாப்பிட்டுக்கலாம் ஓகேங்களா. குழந்தைங்களுக்கு நிறைய பிடிக்கும். சின்ன சின்ன குழந்தைங்களுக்குலாம் இந்த பழத்தை ஒரு டைம் சாப்பிட்டாங்கன்னா அது அப்போ எப்போ பழுக்கும் எப்போ வரும் அப்படின்னு எதிர்பார்த்துருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஃப்ரூட்டு தான் இது. நாங்களாம் சின்ன வயசில் சாப்பிட்ருக்கோம், நீங்களும் சாப்பிட்டா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பிரேசில் மல்பெரி பொறுத்த வரைக்கும் சூப்பரான பிளான்ட், எல்லாமே காய்களோட அவைலபிள் இருக்குது. வேணும் மக்களும் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் மொட்டை மாடியில் வைக்கிறதா இருந்தால் ஒரு பதினாறு இன்ச் பாட்டு இல்லை ஒரு பதினஞ்சுக்கு பதினஞ்சு க்ரோ பேக்கில் வச்சு அப்பப்போ கட் பண்ணி விட்டிங்கன்னா கொத்து கொத்தாக இந்த மாதிரி காய்ச்சிட்டே இருக்கு. நம்ம அறுத்து சாப்பிட்டு போய்கிட்டே இருக்கலாம் ஓகேங்களா. மல்பெரி ஃப்ரூட்டு பிரேசிலியன். வாங்க அடுத்தது பார்க்க போகலாம். நீங்கள் இந்த வீடியோ வந்து பா லாஸ்ட் வரைக்கும் பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் நிறையா கலெக்ஷன் இருக்குது. டைம் ஆயிடுச்சுன்னா வீடியோ இறக்க முடியல. நம்ம அடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துக்கலாம் ஓகே. நிறைய ரேரான எக்ஸாட்டிக் கலெக்ஷன் ஃப்ரூட் கலெக்ஷன் நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் மொட்டை மாடியில் இடம் இருக்குது, ஒரு சின்ன இடம் இருக்குன்னா அதிலே நீங்கள் பழங்களை அறுத்து சாப்பிட்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செடிகள் நிறைய இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதுக்கும் மேற்பட்ட நூறுக்கும் மேற்பட்ட பழ செடிகள் வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் நீங்கள் வச்சு அறுத்து பழங்களை சாப்பிட்லாம். அந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்குது. இல்லை லேண்டில் வைக்கணும், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு ஐநூறு வெரைட்டி வேணும்னாலும் நம்மக்கிட்ட வந்து ஐநூறு வெரைட்டி பழச்செடிகள் இருக்குது. நீங்கள் நேரடியாக வந்து வாங்கிக்கலாம், ஆன்லைன் மூலமாக வாங்கிக்கலாம். எப்போ நீங்கள் ஒகேனக்கல் போனால் நம்ம நர்சரி விசிட் பண்ணிட்டு வாங்கிட்டு போகலாம். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் இருக்குது. ஆன்லைன் புக் பண்ணால் வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிங்கன்னா நாங்கள் அனுப்பிவிடுவோம் ஓகேங்களா. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். உங்களுடன் விரைவில் Kathirvel. Bye bye friends, thank you to all.